அனைவருக்கும் வணக்கம். Astro Mind Therapy அன்புள்ளங்கள் அனைவரையும் இந்த புதிய வீடியோவில் சந்திப்பதில் பெருமகிழ்ச்சி அடைகிறேன். Astro Mind Therapy சார்பாக மாத அறிவுறுத்தல்கள்ங்கிற வீடியோ ஒவ்வொரு மாதமும் 12 ராசிகளுக்கும் போட்டு வரேன். அந்த வகையில் மகர லக்னம் அண்ட் மகர ராசி அன்புள்ளங்களுக்கு Feb 20 முதல் March 20, 2025 என்ன மாதிரி பலன்கள் ஏற்பட போகுது, அவங்களுக்கான அறிவுறுத்தல் என்ன அப்படிங்கிறது தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இப்போ மகர லக்னம் அண்ட் மகர ராசி அன்புள்ளங்களுக்கான அறிவுறுத்தல் என்பது தொட்டது தொடங்கி பெயர் புகழ் வரும் நேரம். மீண்டும் உங்களுக்கான அறிவுறுத்தலை கொடுக்குறேன். தொட்டது தொடங்கி பெயர் புகழ் வரும் நேரம். இப்போ தலைப்புல இருந்தே தெரிஞ்சிருக்கலாம், தொட்டது தொடங்கும், நேம் ஃபேம் கண்டிப்பாக வரும், அதில் எந்தவித தயக்கமும் இல்லை. ஏன்னா உங்கள் லக்னாதிபதி ராசி அதிபதியான அந்த சனி பகவான் இரண்டாம் இடத்தில் ஆட்சியாக இருக்கிறார். தனம், வாக்கு, குடும்பம், பெயர், அதற்குரிய கோள் ஆட்சியாக இருக்கு. லக்னாதிபதியாக வந்து ரெண்டுல ஆட்சியாக இருக்கிறது. அண்ட் 5, 10 கூடைய மிகவும் யோகத்தை கொடுக்கக்கூடிய, அதாவது நினைத்ததை நல்லபடியாக முடித்து கொடுக்கக்கூடிய, அதிர்ஷ்டத்தை கொடுக்கக்கூடிய அந்த சுக்கிரன் மூணாம் இடத்தில் உச்சமாக இருக்கிறார். அது பெரிய பிளஸ். அதனால தான் தொட்டது தொடங்கும்ட்ட. அதை அனுபவிக்கிறதுக்கு லக்னாதிபதியும் வெயிட்டா இருக்கார். கூட யார் இருக்கார்? ராகு இருக்கார். சனி பகவான் போன்றே வேலை செய்யக்கூடியவர். மூன்றாம் இடத்துல ராகு இருக்கிறது எக்ஸலண்ட். ஸோ சுக்கிரன் அந்த ராகு இரண்டு அந்த மூன்றாம் இடத்திலிருந்து முயற்சியில அதான் தொட்டது தொடங்குன்ட்டேன். சும்மா ஜஸ்ட் லைக் that பண்ணுவீங்க, சும்மா பண்ணுங்க, சும்மா சும்மா ட்ரை பண்ணலான்ட்டு, சும்மா என்னன்னே தெரியாது, சும்மா செஞ்சு பார்த்தேன் அப்படிங்கிறது கூட ஒர்க் அவுட் ஆகும். ஆச்சரியமாக இருக்கும். அண்ட் எட்டாம் இடத்ததிபதியான சூரியன் இரண்டாம் இடத்துல இருக்கிறப்ப பெரியவங்க, மூத்தவங்க, பங்குதாரர்களையும் இணைத்து கொள்ளணும். ஓவர் கான்ஃபிடென்ட் உடம்புக்கு ஆகாது. என்னதான் இருந்தாலும் உங்கள் லக்னாதிபதி சனி பகவான் ஒரு டல்லு, மந்தம், லேட் பிக்கப்னு கொடுப்பார்.
ஒன்று சோம்பேறியாக இருப்பீங்க, இல்லாட்டி மூளை வேலை செய்யாமல் எதையோ வேலை பார்ப்பீங்க. ஒரு வேலைக்கார மனோபாவம் தான் இருக்கும். அதில் ரொம்ப கவனமாக இருக்கணும். அண்டு உங்களுக்கு 6, 9 கூடிய அந்த புதனும் உங்கள் லக்னாதிபதியோடு இணைந்திருப்பது, சூரியனோடு இணைந்திருப்பது, இந்த நிபுணத்துவம் உங்களிடமிருந்து வெளிப்படும். ஆனால் மூத்தவங்க, தந்தை போன்று உள்ளவர்கள், அதிகாரத்தில் உள்ளவர்கள், அரசியல்வாதிகள், இவங்கள்ட்டெல்லாம் பிரச்சனை வேணாம். அவங்களோட இணைந்து ரைட்டு, அவங்களுக்கு கொஞ்சம் கொடுக்க வேண்டியிருக்கா, இல்லை அவங்க ஆலோசனை கேட்க வேண்டியிருக்கா, அவங்க டைரக்ஷனுக்கு அட்ஜஸ்ட் பண்ணிக்கணும், இறங்கி போய்க்கணும். போகிறப்ப தான் ரொம்ப நல்லது. நேம் ஃபேம் கிடைக்கும். உங்கள் அறியாமையால் அதை கெடுத்துக்க கூடாது. ஏன்னா சனி பகவான்னா இருட்டு, அறியாமை, அதை ரெப்ரசன்ட் பண்ணும். சுக்கிரன் உச்சமாகிறதால திமிரா பிக 3ஆம் இடத்துல இல்லை உச்சமாகிறார். முயற்சி, தைரிய, வீரிய, பராக்கிரமஸ்தானம்பாங்க. அதில் போய் உச்சமாகிறப்ப எதா இருந்தாலும் முடியும்ன்ட்டு நீங்கள் கண்ணு மண்ணு தெரியாமல் பிஹேவ் பண்ணக்கூடாது. அது பெரியவங்களை பகைச்சிக்கிற மாதிரி ஆகிடும். என்ன சார் பாசிட்டிவான தலைப்பை போட்டுட்டு கொஞ்சம் நெகட்டிவாகவே சொல்லிட்டு இருக்கீங்க? ஆமாம், பேடு தசாபுத்தி இருந்துச்சுன்னா அது மாதிரி தான் பண்ண வச்சு கெடுத்துட வச்சிரும். கோச்சார் ரீதியாக நான் சொல்லக்கூடிய அறிவுறுத்தலை அப்படி மனசில் வச்சுக்கிட்டு கடைபிடிக்கிறப்ப தப்பிச்சுக்குவீங்க. கெட்ட தசாபுத்தி அதுவாக இருந்தாலும் திமிரா பேசுறதெல்லாம் வராது, கண்ட்ரோல் பண்ணிடுவீங்க. நல்ல தசாபுத்தினா பிரச்சனை இருக்காது, சரியாக வந்துடும், பக்கவாக இருக்கும். கண்டிப்பாக மெடிடேட் பண்ணிக்கணும். ஏன்னா 6, 9 கூடையவனும் 2ஆம் இடத்துலேருந்து 28/2/2025 அன்று 3ஆம் இடம் போகிறேன். சார் 3ஆம் இடம் 9ஆம் இடத்ததிபதி போகிறப்ப நீச்சகதியில் போகிறப்ப எங்கே சார் மெடிடேட் பண்ண முடியாது போல தான் தோணும். ஏன்னா நீச்ச வீடுங்கிறப்ப. ஆனால் நீச்ச பங்கம் ஆயிடுற. நீங்கள் வாண்டடாக புத்தியில் எல்லாம் கடவுள் அருள், நம்ம ஒரு டம்மி பீஸ். இது இவங்களுக்கு ஒண்டி இல்லை, மகர லக்னத்துக்குன்னு இல்லை. நான் இன்டைரக்டாக எல்லா ராசிக்கும் சொல்லிகிட்டு இருப்பேன், மெடிடேஷனை சொல்லிக்கிட்டே இருப்பேன். உங்கள் ஈகோ குறையணும். இதான் மெயினாக அஸ்ட்ரோமைண்ட் தெரப்பியோட அந்த நாட்டு ஜோதிடத்தை ஒரு டூலாக பயன்படுத்திக்கிறேன், அவ்வளோதான். எல்லாரையும் கொஞ்சம் உங்களை நீங்கள் உணர வைக்கிறது ஜோதிடம் வழியாக. அப்போ நீங்கள் ஒரு சூப்பர் பவர்னு உணர்ந்துருவீங்க. அதுக்கு ஆன்மீகம் அதை லிங்க் பண்ணுவோம். அதனால் மெடிடேட் பண்ணிட்டீங்கன்னா அந்த இஷ்ட தெய்வத்தை பிடிச்சிட்டு ஜெப தியானம், Astro Mind therapy அன்புள்ளங்கள் ஜெப தியானம் பண்ணிக்கணும். மற்றவங்க ஏதோ ஒரு ஆன்ம சாதனைன்னா அதை நான் எல்லா வீடியோவிலும் சொல்லிகிட்டே இருக்கேன், அழுக்காமல் சலுக்காமல். அந்த இதை மாற்றி மாற்றி செய்யக்கூடாது. யார்கிட்டயாவது தீட்சை வாங்கியிருக்கீங்கன்னா அதை தொடர்ச்சியாக செய்யணும். இன் அடிஷன் டு that ஒரு 10 மினிட்ஸ் ஒன்றும் செய்யாமல் உட்காந்துருக்கணும்.
மூச்சை கவனிக்கணும். இந்த இஷ்ட தெய்வத்தை நினைக்கணும். நீங்கள் இருக்கக்கூடாதுங்க. அதுதான். அதை மாதிரி இருந்தீங்கன்னா வெளியில் உள்ள ஆள் தான் சுமாரான ஆளுன்ட்ட, உள்ளே உள்ளவர் சூப்பர் ஸ்டார். அவர் நீங்கள் இல்லாமல் போகிறப்ப தான் அவர் வேலை பார்ப்பார். ஆனால் அவர் எப்போதும் வேலை பார்த்துட்டு தான் இருக்கார், சொல்லிட்டு தான் இருக்கார். ஆனால் வெளியில் உள்ள ஆள் பரபரப்புன்னு பரபரப்பாக இருக்கிறதால அவர் சொல்கிறது காதில் விழ மாட்டேங்குது, தவறு நடக்குது. அமைதியாக அந்த அந்த சூப்பர் பவரோட ஒரு ஒரு இணைவு, ஒரு தொடர்போடு இருக்கிறப்ப அந்த உள்ளுணர்வு சொல்கிறதெல்லாம் காதில் விழும், அந்த சூப்பர் பவர் சொல்கிறதெல்லாம் காதில் விழும், அப்படியே நடக்கும். அதுபடியே செய்வீங்க. அப்போ தாங்க எக்ஸலண்ட்டாக இருக்கும். இல்லாட்டி நீங்கள் திமிரா பிஹேவ் பண்ணிட்டீங்கன்னா வம்பு. ஏன்னா 3, 12 கூடிய அந்த குரு பகவான் 5ஆம் இடத்துல இருக்கார். ஓவர் கான்ஃபிடென்ட் உடம்புக்கு ஆகாது, அது புரிஞ்சுக்கணும். 3ஆம் இடத்ததிபதி ஆஸ் வெல் அஸ் 5ஆம் இடத்ததிபதி பரிவர்த்தனையாக இருக்கு. 3, 12 கூடையவனா வரான், அதை பார்க்கணும். ஓவர் கான்ஃபிடென்ட்டோட பிஹேவ் பண்ணீங்க, எனக்கு எல்லாம் தெரியும்ன்ட்டு ஒரு அறியாமையை வெளிப்படுத்திட்டீங்கன்னா வம்பு. ஆனால் கண்டிப்பாக அடக்கி வாச்சிக்கணும். குரு பகவானும் அப்போ தான் யோகத்தை கொடுப்பார். ஏன்னா உங்கள் லக்னம் ராசிக்கு அவர் யோகாதிபதி அல்ல, பட் கோச்சார ரீதியாக நல்லா இருக்கார். 5ஆம் இடத்துல இருக்கிறது மிகவும் சிறப்பு, அதிர்ஷ்டம் வரும். 5ஆம் இடத்ததிபதியும் உச்சமாகிறது பேரதிர்ஷ்டமாக மாறும். அதனால தான் தொட்டது தொடங்குன்ட்டேன். அண்ட் 4, 9க்குரிய அந்த அந்த சிக்கல் வர்றது யாரு இருக்கா? 4ஆம் இடத்ததிபதி உங்களுக்கு யாரு? செவ்வாய். அவரு 6ஆம் இடத்துல இருக்கார். உங்க வித்தை திறமை காட்டுறதுல சற்று குறைபாடு வரும். அண்டு 9 கூடைய புதன் அப்படியே கொஞ்சம் ஆகாதவன் போல, செவ்வாய்க்கும் புதனுக்கும் ஆகாது. அவரு டைலமாவை கொடுப்பார். ஏன்னா 28/2/2025 அன்று அங்கே போறார் இல்லைங்களா? அப்போ வித்தை திறமை மூலமாக அந்த புகழ் மரியாதை வரணும்னா அவன் அருள்னு அடக்கி வாச்சிக்கணும். இல்லாட்டி அவர் நீச்ச பங்கமாக இருக்கிறப்ப திமிரா பேசுறது, சிக்கல் வர்றதுன்னு வரும். ஏன்னா 28/2/2025லேருந்து அவர் நீச்ச வக்ரம்ங்கிறது, சாரி நீச்ச பங்கம்ங்கிறது. ஏன்னா சுக்கிரன் உச்சமாக இருக்கிறார், அதனால நீச்ச கதியாக இருக்கிறது, நீச்சமாக இருக்காது, நீச்ச பங்கமாயிடும், நல்லா இருக்கும். ஆனால் அந்த சுக்கிரன் வலிமை இழப்பார் 2/3/2025 அன்று அவரு வக்ரம் ஆகிறார். அப்போ யோகாதிபதி உச்சமாக இருக்கிறவர் நீச்ச பலனை கொடுக்க ஆரம்பிச்சிருவார், ஜாக்கிரதை. ஏன்னா உச்ச வக்ரம்ங்கிறது நீச்ச பலனை கொடுக்கும். ஆனால் புதனுக்கு நல்லது. இந்த புதன் பார்த்தீங்கன்னா 15/3/2025லேருந்து அவர் வக்ரமாகிறார். நீச்ச வக்ரம்ங்கிறது உச்ச பலன். ஆக மெடிடேட் பண்ணிட்டீங்கன்னா பக்கவாக இருக்கும். இந்த குறிப்பாக 5ஆம் இடத்ததிபதி வக்ரகதியில பயணிக்கிறப்ப கவனமாக தான் இருக்கணும். வக்ரம் அஸ்தங்கதம் ஆகிறப்ப பெரியவங்க, மூத்தவங்க, அதிகாரத்தில் உள்ளவர்கள்ட்ட பிரச்சனை இல்லாமல் ஸ்மூத்தாக பண்ணிக்கணும். அஸ்தங்கதமும் ஆவார். ஸோ சுக்கிரன் வக்ர நிவர்த்தி எப்போ ஆகிறாரோ அப்போதான் திரும்ப மீண்டும் அதிர்ஷ்டம் வரும். அது வரைக்கும் நல்லா மெடிடேட் பண்ணிக்கணும். புதன் பார்த்துருவார். அதனால தான் அவங்களுக்கு பெயர் புகழ் வரும்ன்ட்டேன். ஏன்னா 9ங்கிறப்ப ஆட்டோமேட்டிக்காக நடக்கும். அதுக்கு மெடிடேட் பண்ணிக்கணும். ஏன்னா தொட்டது தொடங்கும் தான். சுக்கிரன் வக்ரமாகிறப்ப 2, 3 வரைக்கும்னாக்கா கிட்டத்தட்ட அதில் ஒரு 10 நாள், இதில் ஒரு 2 நாள், 12 நாள் வரைக்கும் ரொம்ப நல்லா இருக்கும். அப்புறம் நீச்ச இதாக போயிடுது. குரு பகவான் நல்லா இருக்கிறதால அது பேலன்ஸ் ஆகும். இவன் வேலையை அவன் செய்வான், அவன் வேலையை இவன் செய்வான். அதனால தொட்டது தொடங்கும். ஸோ இந்த விபரீத ராஜயோகம் நடக்கிறது, இந்த பரிவர்த்தனை யோகம் நடக்கிறது, இதுக்கெல்லாம் அவன் அருள் வேண்டும். நல்லா மெடிடேட் பண்ணிக்கணும். ஏன்னா 9ஆம் இடத்ததிபதியும் வக்ரம் பெறப்போ உச்ச பலன். நீச்ச வக்ரம்ங்கிறது உச்ச பலன். மெடிடேட் பண்ணீங்கன்னா இந்த கடவுள் இருக்காரியா அப்படிங்கிறத உணர முடியும். ஆச்சரியமான வெற்றிகள். ஏன்னா அவன் 6ஆம் இடத்ததிபதியாகவும் வரான். 6, 9 குடையவன். அவன் 3ஆம் இடத்துக்கு போகிறப்ப முயற்சியில் அந்த தொட்டது தொடங்குன்னு அதான் சொன்னேன். அறியாம சும்மா செஞ்சிருப்பீங்க. ஏ இதுக்கு இப்படிலாம் அர்த்தம் இருக்கா, இப்படிலாம் ரிசல்ட் வருமா, இப்படிலாம் இருக்குமா அப்படின்னு சொல்லி ஆச்சரியம் இருக்கும். அது நான் இருக்கக்கூடாது. ஏன்னா அறியாமை வெளிப்பட்டுடும். உங்கள் லக்னாதிபதி ராசி அதிபதி சனி பகவான். உங்களை அறியாமையை சாதாரண கீழ்நிலை மக்கள் போல பிஹேவ் பண்ணிடுவீங்க. அதனால தான் மெடிடேட் பண்ணுறது it is very very important. புதனும் இந்த நீச்ச வக்ரம் உச்ச பலனை கொடுப்பாருன்னு இருக்கேன். 15/3. இந்த 15/3 வரைக்கும் கொஞ்சம் கவனமாக தான் இருக்கணும். 2/3லேருந்து 15/3. ஏன்னா யோகாதிபதி நீச்சமாகிறார். ஆக்சுவலாக நீச்சமாகிறான்னு சொல்றது நீச்ச பலனை கொடுப்பார். அவர் உச்ச வீட்டில் தான் இருக்கார். அதில் கவனமாக இருக்கணும். சூரியனும் பார்த்தீங்கன்னா 2ஆம் இடத்துல இருக்கிறது கொஞ்சம் சற்று சுமார் தான். மற்றவங்க சூழலையும் இணைச்சிக்கணும். அதனால தான் பெரியவங்கள்ட்ட, மூத்தவங்கள்ட்ட, அதிகாரிகள்கிட்ட, தந்தை போன்ற உள்ளவர்கள்ட்ட பிரச்சனை பண்ணக்கூடாதுன்னு இருக்கேன். இல்லாட்டி அவங்க வழியாக பின் விளைவுகளை, நீடித்த துன்பங்களை அனுபவிக்க, வேலையை விட்டு போன்றுவாங்க. அடுத்த வேலை கிடைக்க லேட்டாகும். என்ன சார் ரொம்ப யோகமாக இப்போ தொட்டது தொடங்குன்னீங்க, கொஞ்சம் திமிரா பேசிவிட்டேன் என்ன அறியாமல் சிக்கலாயிடுச்சும்பீங்க. ஏன்னா பேட் தசாபுத்தி இருக்கிறப்ப அப்படி தான் இழுத்துட்டு போவோம். நான் தான் பல வீடியோஸில் சொல்லிகிட்டே இருக்கனே, இது வந்து ஒரு 20-25% தான். ரிமைனிங் உங்கள் ஜாதகப்படி இருக்கக்கூடிய தசாபுத்தி தான் 75-80%. அதுதான் ஒர்க் அவுட் ஆகும்.
இது ஒரு வழிகாட்டி தான். இந்த மாதிரிலாம் சூழல் வரும், இந்த மாதிரி உணர்வுகள் இருக்கும். அதுதான் அஸ்ட்ரோ மைண்ட் தெரப்பியோட நோக்கம். இது மாதிரி உணர்வுகள், இதை மாதிரி எண்ணங்கள் வரும், இது மாதிரி சூழல் வரும், இதை மாதிரி மற்றவங்க பிஹேவ் பண்ணுவாங்க, அதை எப்படி டீல் பண்ணுறதுன்னு சொல்கிறது தான் அஸ்ட்ரோ மைண்ட் தெரப்பியோட இந்த ரியல் கான்செப்ட். நல்லா மெடிடேட் பண்ணிட்டீங்கன்னா நான் சொன்ன அந்த அறிவுறுத்தல் படியே தொட்டது தொடங்கி பெயர் புகழ், நீங்கள் யாருன்னு தெரியும். அந்த அந்த ஒரு இது வரும். பெரிய ஜெயிக்கிறவங்கெல்லாம் எல்லாம் கடவுளர்கள், கடவுள் போட்ட பிச்சை, நான் ஒரு டம்மி பீஸுன்னு தான் சொல்லுவாங்க. அப்படி தான் நீங்களும் சொல்லணும். நீங்கள் ஒரு பெரிய அப்பா டக்கர்னு சொல்லிடக்கூடாது. ஏன்னா சனி பகவான் அப்படி அறியாமையை வெளிப்படுத்துவார். அதை சரியாக உணர்ந்து புரிந்து நடக்கிறதுக்கு இந்த மெடிடேஷன் அவசியம் தேவை. நல்லா ஒர்க் அவுட் ஆகுங்க. 9ஆம் இடத்து நீச்ச வக்ரம்ங்கிறப்ப உச்ச பலனை கொடுக்கறதால நீங்கள் ஆன்ம சாதனை பண்ணுறப்ப தோன்றதெல்லாம் நடக்கும். உங்களுக்கே ஆச்சரியமாக இருக்கும். எப்பா கடவுள் சக்தி நம்மளுக்கு வந்துருச்சு போல இருக்கு, அந்த பவர் வந்துருச்சு போல இருக்கு அப்படின்னு ஒரு உணர்வு வரும். மகர லக்னம் அண்டு மகர ராசி அன்புள்ளங்கள் கண்டிப்பாக மெடிடேட் பண்ணுங்க. அந்த அனுபவம் உங்களுக்கு கிடைக்கும், அவன் அருள் கிடைக்கும். அந்த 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 சூப்பர் பவருக்கான அந்த இந்த புரிதல் ஏற்படும். ஓ அப்படின்ட்டு அப்போ தான் நீங்கள் மாறுவீங்க. ஒரு ஒரு டிரான்ஸ்ஃபர்மேஷன் நடக்கும். அந்த ஒரு மாற்றம் உங்களிடம் வரும். அதற்கு கண்டிப்பாக மெடிடேஷன் வேணும். நன்றி அன்புள்ளங்களை. மீண்டும் ஒரு நல்ல வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து வணக்கம் கூறி விடைபெறுவது உங்கள் அன்பு டாக்டர் குழந்தை ஆர்கனைசன். நன்றி, வணக்கம்.